ஹாய், வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஹேர் கேர் கிட்டுக்கான ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுவும் ஒரு ஆடியோ ரிவ்யூ. நம்ம ப்ராடக்ட் போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் லேட் ஆயிடுச்சு. ப்ராடக்ட் வரலன்னு கொஞ்சம் கஸ்டமர் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க.
எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன் சிஸ்டர். என் ஹேர் அவ்வளோ வளரவே இல்லை. எனக்கு நிறைய டென்ஷனு, நிறைய மண்டை காய்ச்சல்லாம் நிறைய இருந்ததுனால எனக்கு ஹேர் சுத்தமா எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன். யூடியூப்பை பார்த்து பார்த்து நிறைய வாங்கிட்டேன் சிஸ்டர். எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகல. நானே மனசு வெறுத்து போய் அப்புறம் உங்களோட இதை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு, அப்புறமா உங்களுக்கு நீங்க ஆரம்பத்துல இருந்து போட்ட வீடியோ எல்லாம் பார்த்து பார்த்து தான் உங்களுடைய வாங்கி தேய்ச்சி தான் இப்ப எனக்கு சீப்புல கூட எனக்கு முடி வர்றது இல்லை. அந்த பய திருப்பி ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றேனே தவிர வேற ஒண்ணும் இல்லை சிஸ்டர். சாரி சிஸ்டர். பேபி ஹேர்லாம் இப்பதான் எனக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. மனசுக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் அந்த த்ரீ ஒன் தேய்ச்சிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டையுமே தேய்க்க சொன்னீங்களா, அது சரியாயிடுச்சு. அதனாலதான் கொஞ்சம் இருக்கும் போதே ஆர்டர் போட்டேன்.
இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் நம்மளுடைய ப்ராடக்ட்டை பயன்படுத்திட்டு அவங்களுடைய ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. நம்ம கிட்ட நூறு சதவீதம் இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்ட பன்னெண்டு விதமான ப்ராடக்ட் இருக்கு. நம்மளுடைய வெப்சைட்லயோ இல்லை வாட்ஸ்அப்லயோ போய் செக் பண்ணி பாருங்க. வெப்சைட்ல எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப்ல நம்மளுடைய ப்ரொஃபைல் கேட்டலாக்ல போய் பாருங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். Thank you.